மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒன்றிய கழக செயலாளர்கள் உள்ளிட்ட முன்னோடிகளே, காங்கிரஸ் பேரியக்கம், இடதுசாரி கட்சிகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, தேசிய லீக் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த பொறுப்பாளர்களே, விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலில் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி india கூட்டணியோடு இணைந்து களம் காண்கிறோம். india முழுவதும் india கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அந்த வகையில் தமிழ்நாட்டில் நம்முடைய திமுக தலைமையிலான கூட்டணி 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும். அப்போதுதான் 10 ஆண்டு கால அவலத்திலிருந்து நாட்டை மீட்க முடியும். பொதுத்துறைகளை எல்லாம் தனியாருக்கு தாரை வார்த்து ஒட்டுமொத்த தேசத்தையே விற்பனை செய்து கொண்டிருக்கிற narendra modi, அமித்ஷா, அதானி, அம்பானி கூட்டாளிகளிடமிருந்து இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்கிற பெரும் பொறுப்போடு நமது மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஓராண்டு காலமாக, இன்னும் சொல்ல போனால் 3 ஆண்டுகளாக அவர் மேற்கொண்ட முயற்சியின் விளைவாகத்தான் இன்றைக்கு இந்த பெரும் கூட்டணி உருவாகி இருக்கிறது. ஆகவே இந்த நாட்டை காப்பதற்கும் ஜனநாயகத்தை காப்பதற்கும் நாட்டு மக்களை காப்பதற்கும் ஒரு வேள்வி யாகமாகத்தான் இந்த தேர்தலை நாம் எதிர்கொள்கிறோம். அண்ணன் தளபதி அவர்களின் கனவு நனவாக பாரதிய ஜனதா ஆட்சியை ஆட்சி பீடத்திலிருந்து தூக்கி எறிய நீங்கள் திமுக தலைமையிலான இந்த கூட்டணியை ஆதரிக்க வேண்டும். வழக்கம் போல திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவோடு இந்த களத்தில் மீண்டும் நான் போட்டியிடுகிறேன். ஏற்கனவே பானை சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வதற்காக நான் மீண்டும் இந்த நேரத்தில் எனது நன்றியை உரித்தாக்குகிறேன். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை அதே பானை சின்னத்திலே முத்திரையிட்டு சிதம்பரம் தொகுதியை மட்டுமல்ல, தமிழ்நாட்டை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவை பாதுகாப்பதற்கு உங்கள் கடமையை ஆற்ற வேண்டும். பானை சின்னத்திற்கு பெருவாரியாக வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வரவேற்பளித்த அத்தனை தோழர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த முறை நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 10 லட்சம் ரூபாய் நம்முடைய கிராமத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.